அடுத்து இணைந்து கொள்கின்றார் சென்னையிலிருந்து திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள். இவர் தமிழருவி வானொலி, ஜெர்மனி தமிழருவி வானொலி நிகழ்ச்சி தயாரிப்பாளர் மட்டுமல்ல, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவினுடைய அந்த அமைப்பிலே சிறப்பாக ஒலி ஒளி வடிவமைப்புகளிலே இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே இன்றைய தினம் திருக்குறளில் பயன் பயன்படுத்தப்பட்டுள்ள மரங்கள், மலர்கள், பழங்கள், விதைகள் பற்றி உரையாற்ற வருகின்றார். வாருங்களம்மா.
தமிழுக்கு முதல் வணக்கம். ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் குரல் வணக்கம். திருக்குறள் பற்றிய செய்திகள் அறிவோம். ஆயிரத்தி எட்நூத்தி பனிரெண்டாம் ஆண்டு முதன் முதலாக திருக்குறள் புத்தகமாக அச்சிடப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதாம் ஆண்டு ஆங்கிலத்தில் முதன் முதலாக அச்சிடப்பட்டது. ஜி யு போப் அவர்களால் முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்டது. உலகில் எண்பது மொழிகளில் இது மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. திருக்குறளில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் இரண்டு வகை மரங்கள் பனை மரம் மற்றும் மூங்கில் மரம். திருக்குறளில் எண் ஒன்பது பயன்படுத்தப்படவில்லை. திருக்குறளில் எண் ஏழு எட்டு குறள்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. திருக்குறளில் பயன்படுத்தப்பட்ட பழவகை நெருஞ்சிப்பழம் மட்டுமே. அத்திருக்குறளில் பயன்படுத்தப்பட்ட மலர்கள் இரண்டு மட்டுமே. அவை அனிச்சம் மற்றும் குவளையாகும். வக்போலி மொழியான இந்திய பழங்குடியின் நரிக்குறவர் மொழியிலும் இது மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறளில் பற்று என்கிற சொல் ஒரே குறளில் ஆறு முறை வருகிறது. இரண்டு முறை வருகிற அதிகாரம் குறிப்பறிதல் ஆகும். திருக்குறளில் குறிப்பிடப்படும் ஒரே விதை குன்றிமணி ஆகும். இதுபோல எண்ணற்ற சிறப்புகளை கொண்ட திருக்குறள் நமக்கு உலக பொதுமறையாக விளங்கி நம் வாழ்வுக்கு வழிகாட்டுகிறது. இதுபோல திருக்குறளை பற்றி தெரிந்து கொள்வோம், திருக்குறளை கற்போம். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம், தமிழருவி வானொலி, ஜெர்மனி.
அருமையாக திருக்குறளிலே பயந்த பயன்படுத்தப்பட்டுள்ள மரங்கள், மலர்கள், பழங்கள், விதைகள் பற்றி சிறப்பாக தொகுத்து தந்திருந்தார் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள்.